வணக்கம் மந்த்ரா நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் அஸ்ட்ராலஜர் ராஸ்டோர் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் நம்ம இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் மிதன ராசி அதாவது காலப்புருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியாக வரக்கூடிய அறுபது டிகிரி இருந்து தொண்ணூறு டிகிரிக்குள்ள வரக்கூடிய அந்த ஏரியாவான மிதுனம் இங்கிலீஷ்ல ஜெமினாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி எத்தகைய ஒரு ராசி எத்தகைய தன்மை வாய்ந்ததுங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம் இப்ப மிதுனமே பாத்தீங்கன்னா புதனின் ராசி புதன் தான் வந்து மிதன ராசியோட அதிபதியாக வருகிறார் மூணாம் இடம் என்று சொல்லப்படுகிற காலப்படிச்சி தத்துவத்தில் மூணாம் இடம் என்று சொல்லப்படுகிற கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு தைரியம் அதே சமயத்துல உங்களுக்கு அந்த ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் அனுப்பக்கூடிய மெசேஜஸ் அதாவது போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி தகவல் தொடர்பா இருக்கு இருந்தாலும் சரி மீடியா துறையா இருந்தாலும் சரி அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற சிறு பிராணங்கள் ஒரே ஒரு ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர்ல சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட ஒரு தொடர்பு பண்ணி ஒரு புரோக்கரேஜ் பண்ணி ஒரு ரெண்டு பேர்த்த ஜாயின் பண்ணி சில புரோக்கரேஜ் மீடியா மீடியேஷன் பண்ணி பலன் அணிவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற புதனின் வீடாகிய மிதனம் வந்து நல்லாவே அது பார்க்க நல்லாவே அது கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அந்த மிதுனம் வந்து உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாத்துக்கங்க நான் சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் எல்லாம் எப்படி இருக்குங்கிறது பாருங்க மிதுனம் பாத்தீங்கன்னா உபயராசியாக வருகிறார் ஸ்தரம் உபயம்ங்கிறதுல வந்து மூணாவது உபயம் அதாவது ஸ்தரம் சரமும் இல்லை சரராசியாக மூவபிளான சைனும் கிடையாது ஃபிக்ஸடான சைனும் இல்லாமல் மியூட்டபிள் என்று சொல்லப்படுகிற ரெண்டு விதமான ஒரு ரெண்டு விதமான தன்மை உள்ள ஒரு ராசியாக மிதினம் வருகிறது அதோட சிம்பலே பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பளையும் ஒரு ஆண் பெண் ரெண்டுமே சேர்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து மிதன ராசியோட சிம்பலாக சின்னமாக இருக்கும் ஒரு இரட்டுப்பு தன்மை உள்ள ஒரு ராசி நம்ம எடுத்துக்கலாம் இப்போ நீங்க வந்து வளர்த்துருந்தாவே ரெண்டு திங்கிங் இருக்கும் இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசோலேஷன் மைண்டை கொடுத்து நிறைய லாஜிக்கல் திங்கிங் கொடுக்கக்கூடிய ஒரு புதனின் வீடு தான் மிதனம் அவர் வந்து தன்மை காலப்புருஷ தத்துவத்தில் எத்தகைய ஒரு தத்துவம் உள்ள பார்த்தீங்கன்னா நெருப்பா நீரா காற்றா பூமியான்னு பாத்தீங்கன்னா அது காற்று ராசி ஸோ புதனத்தில் புதன்கிற அந்த வீடாகிய புதனோட வீடாகிய மிதனத்துல வந்து கிரகம் இருந்தால் இமேஜினேஷன் அதிகமா கொடுக்கும் ஏன்னா காற்று ராசியாக இருக்கிறனால நிறைய இமேஜினேட்டிவ் பவரு ஒரு இமேஜின் பண்ணி சிலது எழுதுறது ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க கதை எழுதுறவங்க பாட்டு எழுதுறவங்க கவிதை எழுதுறவங்க கண்ணுக்கு முன்னாடி இல்லினாடோ ஒரு யூகிச்சு பண்ணக்கூடியது இதெல்லாமே அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ராசி வந்து மிதினம் ஸோ அதுவும் புதனம் இருக்கிறதுனால அறிவு சார்ந்த இமேஜினேட்டிவ் கிரியேட்டிவிட்டி உள்ள ஒரு ராசியாக இருக்கிறது ஒரு ஒரு கிரகமும் அங்க இருக்கும் பொழுது ஒரு எத்தகைய தன்மை பெருக்கிறதுங்கறதும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்தான் ஏன்னா நம்ம கிரகம் எந்த எந்த ராசியில இருக்கிறத தான் அதோட பலனை கொடுக்கும் ஒரு ஆட்சி பிரிக்கிறாரா நட்பு பிரிக்கிறாரா அந்த கிரகத்துக்கும் அந்த இடத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன இப்போ நீங்களே ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் ஓனரோட என்ன உறவு அது சொந்த வீடா உங்களுக்கு அது வாடகை வீடா எது மாதிரி விஷயங்கள் பொறுத்து தானே உங்களோட வாழ்வாதாரம் இருக்க போது அதே தான் ஒரு கிரகம் ஒரு ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது எது மாதிரி அமைப்பு இருக்கும் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு கிரகம் நம்ம பார்க்கலாம் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா குரு வந்து மிதனத்துல இருக்கிறப்போ ஓரளவுக்கு மிதினத்துக்கு நல்லது குரு எந்த ராசியில் இருந்தாலும் அந்த ராசியை வந்து அதிகமான ஒரு திர்பலம் ஒரு எக்ஸ்பான்ஷன் கொடுத்து நல்ல ஒரு அந்த ராசியை அதிகம் ராசியோட தன்மையை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதனத்துல இருக்கிறது மிதனம் வீட்டுக்கு நல்லது தகவல் தோற்ற பதிவு நல்லது அறிவுக்கு நல்லது பேச்சு திறமைக்கு நல்லது தைரியம் வீடியத்துக்கு நல்லது அதே சமயத்துல குரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார் ஏன்னா குரு வந்து புதனோட வீட்டில் பகை பெறுகிறார் அது வந்து ஒரு உச்சம் பெற்ற மாதிரி ஒரு அமைப்பும் இல்லை ஆட்சி பலம் பெற்ற மாதிரி அமைப்பும் இல்லை நட்பு நிலைக்குள்ள ஒரு அமைப்புக்கும் தான் நம்ம எடுத்துக்க முடியும் குருங்கிற ஒரு கிரகத்துக்கு சோ குருங்கிற புதன் இருக்கு வந்து புதனுக்கு அதாவது மிதனத்துக்கு நல்லதே ஒழிய குருக்கு ஒரு சுமாரான பலன்கள் தான் அதே சமயத்துல சனி மிதனத்துல இருந்தா சனிக்கு நம்ம நல்லது சனியோட நட்பு வீடு புதனுக்கும் சனிக்கும் நல்ல உறவு இருக்கிறது நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படி இருக்கும் பொழுது சனி புதனில் இருக்கும் பொழுது சனி திசை நல்லா இருக்கும் சனிக்கு நல்ல விஷயம் சனி டிஸ்டர்ப் ஆக மாட்டார் நட்பூரில் நல்ல ஒரு நான் எப்படி நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்களோ அது மாதிரி ஒரு நல்ல கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் சனி வந்து செயல்படுவார் ப்ரொவைடட் சனி செவ்வாயிராகலாம் பாதிக்கப்படாமல் நல்ல ஒரு சனி தனித்து இருக்கும் பொழுது நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பார் மிதுனத்தை கெடுத்து கொடுப்பார் உங்களுக்கு தெரியும் சனி எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த அந்த வீட்டை கெடுத்து தான் வந்து அதோட பலனை கொடுப்பார் சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி இவரோட தன்மை இவரோட இவரோட ஆதிபத்தியங்கள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் சனிக்கு உண்டு அதே சமயத்தில் செவ்வாய் மிதனத்தில் இருந்தாலும் பயங்கர டிஸ்டர்ப் ஆவார் ஏன்னா செவ்வாய்க்கும் மிதனத்துக்கு ஆகாது ஏன்னா செவ் மிதனத்தின் அதிபதியாகிய புதனுக்கும் செவ்வாய்க்கும் நட்புறவு இல்லை அதனால செவ்வாய் வந்து மிதனத்திலிருந்தால் மிதனத்தை கெடுத்து செவ்வாயும் டிஸ்டர்ப் ஆகி பகை பெற்று செவ்வாய் திசை வந்து ஒரு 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 மாதிரியான ஒரு திசையாகும் அவர் ராஜயோக திசையா இருந்தாலும் ஒரு ஒரு குறைத்தும் ஒரு ஆகாதசியாக இருந்தால் நல்லாவே பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக புதன் கொடுப்பார் ஏன்னா அது வந்து நட்பு நிலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் செவ்வாய்க்கு அதே சமயத்துல சுக்கரன் மிதனத்தில இருந்தால் டாப்புங்களுக்கும் அதாவது புதனுக்கும் சுக்கரனுக்கும் அருமையான உறவு இருக்கு சோ சுக்ரன் வந்து மிதனத்தில் இருக்கும் பொழுது மிதனம் வந்து நட்பு வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு பெறுகிறார் மிதினமும் நல்லா ஒரு ஒரு சுப கிரகம் இருந்து நல்லா அது ஒரு எக்ஸ்பான்ஷன் ஆகி புதனின் ஆதிபத்தியம் என்ன மிதுனத்தின் தன்மைகள்லாம் இன்னும் மேம்பட்டு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு சுக்கர திசை அருமையாக இருக்கும் சுக்கரன் யோகமானது சுக்கரனா இருந்தா கேட்கவே வேண்டாம் நல்ல ஒரு அமைப்பும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு கண்டிப்பாக சுக்கரன் மிதினத்துல வரும் பொழுது பெறுகிறார் அதே சமயத்துல புதனே மிதினத்துல இருந்தார் அப்படின்னா புதன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் திருகோணம் இது நல்லாவே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பு பெறுகிறாருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் ஸோ அப்படிங்கிறப்ப புத்தி கூர்மை அறிவு லாஜிக்கல் திங்கிங் பேச்சாற்றல் ஐடி சாஃப்ட்வேர் அக்கௌண்ட்ஸ் அது மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லாவே பெறக்கூடிய ஒரு அமைப்புக்கு பெறுவார் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் மிதுனம் வந்து புதனோட வீடாக இருக்கனால புதனே பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கும்போது அருமையான பலன் கொடுப்பார் அதே சமயத்தில் சூரியன் வந்து மிதுனத்தில் இருந்தாலும் தப்பு இல்லை ஏன்னா சூரியனுக்கும் புதனுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ரெண்டு பேரும் ஒரு நட்பு கிரகமாக இருக்கறனால சூரியன் வந்து மிதுனத்துல பறக்கும் நீங்க பொழுதும் சூரியனோட விஷயத்துக்கும் சூரியனோட ஆதிபத்தியத்துக்கும் சூரியனோட காரணத்துக்கும் சூரிய தசைக்கும் நல்ல விஷயம்தான் அதே சமயத்துல சந்திரன் வந்து நீங்க மிதனத்துல இருக்கும் பொழுது நீங்க மிதனராசிக்காரா இருவீங்க சந்திரன் இருக்கும் பொழுது நீங்க பறந்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா நான் மிதனராசிக்காரா அப்படிங்கிறீங்க மிதனத்துல என்னென்ன நட்சத்திரம் இருக்கும் பார்க்கும் பொழுது மிருகஷேர் நட்சத்திரத்தின் ரெண்டு பாதமும் திருவாதிரை நட்சத்திரின் நாலு பாதமும் ஆஹ் புனர்பூச நட்சத்திரின் மூணு பாதமும் கொண்டு ஒன்பது பாதம் அடங்கியதுதான் மிதனம் சோ அந்த இடத்துல நீங்க வந்து சந்திரன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கு போறப்போ நீங்க திருவாதி நட்சத்திரக்காரர் மிதன ராசிக்காரர் ஆகிடுறீங்க அதே மிருகிஷத்துல இருக்கிறப்போ மிருக நட்சத்திரம் திரு மிதன ராசி ஆகிடுறீங்க புனர்பூசம் முதல் பாதத்துல பிறக்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரம் மிதன ராசிக்காரர் ஆகிடுறீங்க சோ இதுதான் சோ சந்திரன் வந்து மிதனத்துல இருக்கும் பொழுது ராசியே வந்து மிதன ராசியா இருக்கும் பொழுது சந்திரன் மிதன ராசியா இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அறிவு சார்ந்த விஷயங்கள் பேச்சாற்றல் ஜோதிடம் அக்கௌண்ட்ஸு மேத்தமேட்டிக்ஸு ஐடி சாஃப்ட்வேர் இது எல்லாமே ஓரளவுக்கு புரிதலாகவும் நல்ல ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களாகவும் லாஜிக்கல் திங்கிங் டெவலப்பான ஒரு நபராக ஏன்னா ஒரு ராசிங்கிறது சந்திரனுங்கிறது உங்கள் மனசை குறிக்கிறது அதுவுமே லக்னத்துக்கு ஓரளவுக்கு ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால நீங்க மிதன ராசியாவே புறக்கும் பொழுது நல்ல அமைப்புகள் தான் புதனின் விஷயங்கள் நல்லாவே உங்களுக்கு வரும் இப்படிதான் வந்து ஏழு கிரகம் வந்து மிதனத்தில் இருக்கும்போது எப்படி ஒரு தன்மை கொடுக்குதுன்னு பாக்குறோம் ராகு கேது எப்படி இருக்கும் போது ராகு மிதனத்தில் இருக்கும் பொழுது ராகு வந்து அவ்வளவு ஒரு நல்ல பலனை கொடுக்க போறதுலேயே மிதனங்கிற வீட்டை கெடுத்து ராகு திசை சுமாரான பலன் தான் கொடுப்பார் குரு சுக்கரன் தொடர்பு வரும் பொழுது நல்ல அமைப்பு கொடுப்பார் அதே கேது மீன மிதனத்தில் இருக்கும் பொழுதும் அதே அமைப்பு தான் இந்த சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது மிதனம் வீட்டில் பொழுது மிதனத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி ராகு திசை சுமாரானவும் கேது திசையும் சுமாரான பலனை தான் கொடுக்கும் சுபகிரகத்தின் தொடர்பு வரும் பொழுது மேனான ஒரு பலனும் சா பாவ கிரகத்தின் தொடர்பு வரும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய கொஞ்சம் சாதகமற்ற பலனும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இதுதான் மிதுனமுங்கிற ஒரு வீடை உள்ள எல்லா தன்மைகளும் நாம டீட்டெயிலாக பார்த்தோம் உங்க ஜாதகத்தில் மிதுனம் எத்தனாவது வீடா வருகிறது லக்னமா வருகிறதா பத்தாம் வீடா வருகிறதா அல்லது ஏழாம் வீடா வருகிறதா என்ன மாதிரி ஒரு வீடா வருதுங்கிறத பார்த்து அத்தகைய தன்மை அந்த மிதுனத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அந்த கிரகத்தின் தசை எப்போ வருதுங்கிறதெல்லாம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்